திறனாய்வுக்கு இடம் ஒதுக்காமல் நன்றியுரைக்கு செல்கிறோம். விழாவின் நிறைவாக நன்றியுரை வழங்க வருகின்றார்
இலக்கிய இயக்கத்தின்
பொருளாளர் அரிமா வ கந்தசாமி ஐயா அவர்கள்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று படைப்பரங்கம் மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. அதில் 19 கவிஞர்கள் மிகவும் சிறப்பாக கதைகளையும் பாடல்களையும் கவிதைகளையும் வழங்கி சிறப்பித்தார்கள். அதேபோல் மிகவும் ஒருங்கிணைப்பு செய்த ஐயா கா தெய்வன் அவர்கள் சிறப்பாக ஒருங்கிணைத்து கண்ணதாசனை பற்றி ஒவ்வொரு வரிகளையும் நமக்கு நினைவூட்டி சிறந்த முறையில் தலைமை தாங்கி கவிஞரத்தை சிறப்பாக முடித்து வைத்தார்கள். அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல் ஆரம்பத்தில் அனைவரையும் வரவேற்று ஒரு சிறந்த ஒரு வரவேற்பை வழங்கிய ஐயா பொள்ளாச்சி சண்முகம் அவர்களையும் வணங்கி மற்றும் இந்த அரங்கத்தை நமக்கு மாதந்தோறும் வழங்கி கொண்டிருக்கிற அரிமா ஐயா புதுக்கன் அவர்களுக்கும் மற்றும் கவிஞர் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி. அதேபோல் இந்த நிழற்படம் எடுத்துக்கொண்ட ஐயா பொறியாளர் அவர்கள் தட்சிணாமூர்த்தி மாதந்தோறும் நமக்கு நிழற்படத்தை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக்க மகிழ்ச்சி. சிற்றுண்டி வழங்கி கொண்டிருக்கிற அம்மையார் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நன்றி.
நன்றி உரை வழங்கிய கவிஞர் அரிமா வ கந்தசாமி ஐயா அவர்களுக்கு நன்றி. மானிட இனத்தை ஆட்டி வைப்பேன், அவர் வாண்டு விட்டால் அதை பாடி வைப்பேன். நான் நிரந்தரமானவன், என்றும் அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை என்கிறார் கவியரசு கண்ணதாசன். இந்த மாதம் அவருடைய நினைவலைகளோடு விழாவினை நிறைவு செய்கிறோம். மீண்டும் அடுத்த திங்களில் நல்லதொரு தலைப்பில் மீண்டும் அனைவரும் சந்திப்போம். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அதான் கொஞ்சம் ஃபோன் பண்ணி கேளுங்க, வந்துடலனாக்கா. அதாவது மேக்ஸிமம் ஒரு 2-3 நாள்ல போடுவேன். ஒரு 2-3 நாள் கழிச்சு நீங்களே பேசுங்க, எது போடுறேன் அப்படின்னு பார்த்தேன். ஆனா அதாவது நான் போடுறேன், போடுற இந்த ஞாலத்துல போட்டேன்னு வச்சுங்க, அதுக்கப்புறம் யாருக்கும் போடுறது ஞாலத்துல போட்டுருவேன்.
நீங்க மறந்துடுறீங்க.
விஷயம் போடுறது பூரா ஞாலத்துல போட்டுருவேன். ஆனா நீங்களா அதை தேடுறதெல்லாம் சிரமம். பர்டிகுலரா ஒருத்தர் போட்டா தான் உங்களுக்கு நேரம் அனுப்பிச்சா தான் உங்களுக்கு வரும். நான் அனுப்பிச்சு பார்த்துருக்கேன், ஒரு சிலது பார்த்துருக்கீங்களா? சரி பார்க்குறேன். இப்போ ஏற்கனவே இருக்கிறத பார்த்து.
இந்த கவிதை அனுப்புங்க.
ஆ.